வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் யாருக்கு பணம் புழக்கம் அதிகமாக இருக்கும், யாருடைய கையில் பணம் அதிகமாக தங்கும், அதற்கான கிரக நிலைகள் என்ன என்று இன்றைய பதிவில் நாம் பார்க்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்துல லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும். அடுத்ததாக பதினொன்றாம் அதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும். முக்கியமா தொழில் ஸ்தானம், அதாவது பத்தாம் அதிபதி, இந்த தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதியும் பலம் பெற்று இருக்க வேண்டும். அடுத்ததாக லக்கணாதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும். அதாவது இரண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் சேர்ந்து இரண்டாம் இடத்தில் இருப்பதும், இரண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருப்பதும், பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருப்பதும் எப்பொழுதும் தொழிலில் சிறப்பாக வருமானம் வரக்கூடிய யோகமும், கையில் எப்போதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும் யோகமும் இவர்களுக்கு இருக்கும். இந்த இரண்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, லக்கணாதிபதி இந்த நான்கு கிரகங்களும் எப்பொழுதும் பலம் பெற்று இருக்க வேண்டும். பலவீனமான இடங்களில் இந்த கிரகங்கள் சென்று விடக்கூடாது. அப்புறம் நாம பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பர்ஸு யூஸ் பண்ணுவோம், சில பேர் பர்ஸு யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த பர்ஸு யாரெல்லாம் யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு எப்படியாச்சும் பணம் இருந்து கொண்டே இருக்கும், இல்லைன்னா வந்து கொண்டே இருக்கும். பணம் ஒரு நிறைவா இருந்துகிட்டே இருக்கும். பணம் அதாவது மணி பர்ஸ் யூஸ் பண்ணாதவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணம் வந்து கையில தங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்களுக்கு வந்து கையில பணம் தங்காது. இப்போ மணி பர்ஸ் வந்து நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணணும். அவங்களுக்கு வந்து பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த மணி பர்ஸ்ல பணம் வைக்கும்போது, அதாவது அந்த மணி பர்ஸ்ல எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரூபாய் நோட்டுகள் லைனாக அடுக்கி வைக்கணும். அதாவது ரெண்டாயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய், நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய், இருபது ரூபாய், பத்து ரூபாய், இந்த மாதிரி லைனாக தான் அடுக்கி வைக்கணும். அந்த மணிப்பர்ஸில் பணத்தை பணம் இருக்கலாம், கிரெடிட் கார்டு இருக்கலாம், டெபிட் கார்டு இருக்கலாம், வேணா எந்த பொருளும் அதில் வைக்கவே கூடாது. அதே மாதிரிக்க இந்த டிக்கெட்டு, பேப்பரு, இந்த மாதிரி பொருள்கள் எதுவுமே வந்து அந்த மணி பர்ஸில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இந்த அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதாவது மார்னிங் நீங்கள் உங்களுடைய அதாவது உங்கள் டியூட்டிக்கு உங்கள் தொழிலுக்கு செல்லுவதற்கு முன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மணி பர்ஸில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறத எண்ணிக்கையில் பார்த்துக்கணும். நல்ல லைனாக ஆர்டராக இருக்குதா, அது எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் டியூட்டி முடிஞ்சு வந்தவனையும் எவ்வளோ பணம் இருக்குது, உங்களுக்கு இன்னைக்கு எவ்வளோ செலவாயிருக்குது, கையிருப்பு எவ்வளோ இருக்குது பர்ஸில் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கணும். ஆனால் நிறைய பேரை பாருங்கள், உங்களுடைய பர்ஸில் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. இப்போ வேணால் உங்கள் பர்ஸில் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியாது எவ்வளோ பர்ஸில் பணம் இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு தெரியாமல் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்தால் கூட அல்லது மிஸ் ஆனால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் இல்லை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பர்ஸில் எவ்வளோ பணம் இருக்குன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே பணம் கையில் இருந்துகிட்டே இருக்கு. ஏதோ ஒரு வழியில் அவங்க பணம் வச்சுருப்பாங்க. காரணம் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஸை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. பர்ஸை யூஸ் பண்ணாத பெண்கள் இருக்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் மணி பர்ஸை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதனால வந்து அவங்ககிட்ட வந்து எப்போதுமே பணம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, மனிதன் தான் பெரிய, மனிதன் தான் முக்கியம், பணம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் ரொம்ப மாறி போச்சு. அதாவது பணம் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நம்மளுடைய உறவினர் கூட நம்மளை வந்து உறவினர்னு சொல்ல மாட்டார், அறிமுகப்படுத்தி வைக்க மாட்டார், எந்த இடத்துலையும் சொல்ல மாட்டார். அதாவது காலையில் எழுந்திரு அதாவது காலையில் எழுந்திருச்சிங்கன்னா அதுலேருந்து தூங்க போகிற வரைக்கும் நீங்கள் எதை நோக்கி போறீங்கன்னு நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. பணத்தை நோக்கி தான் போறீங்க, வேற எதை நோக்கி நம்ம இங்கே போகிறதே கிடையாது. பணத்தை நோக்கி தான் போறீங்க. அப்போ அந்த பணம் கையாள விதங்களில் வந்து நீங்கள் சிறப்பாக கையாளணும். உங்களுடைய ஜாதக அமைப்பும் அதுக்கு சிறப்பாக இருக்கணும். உங்களுடைய அதாவது அந்த கிரகங்கள் பலவீனமாக இருக்கும்போது அதற்கு எந்த மாதிரி பரிகார முறைகள் செய்ய வேண்டும், எந்த மாதிரியான விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் என்று உங்கள் ஜோதிடரும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.